தமிழ் உணர்வு மட்டும் இருந்தால் போதும்னா இப்போ தருண் விஜய்க்கு நல்ல தமிழ் உணர்வு இருக்குது அவரை ஆள விட்டுடலாமா இப்போ வெளிநாடுகளில் ரஷ்யாவில் அமெரிக்காவில் எல்லாம் எங்களை விட நல்லா தமிழ் படித்து ஈழத்தமிழ் மக்கள் போனதுனால ஜெர்மன்லெலாம் நீங்கள் வலைவெளியில் பார்ப்பீங்க ஒரு டச்சு தான் அது தாய்மொழி சிறப்பாக தமிழ் படித்து தமிழ் ஆசிரியராக பணி செய்து அதை கொண்டு அந்த ஆள விட்டுலாமா அது அவங்கவுங்க ஒரு கருத்து சொல்லுவாங்க அதை நம்ம வந்து மதிக்கிறோம் நாங்கள் எங்கள் தத்துவ நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் இது இது வந்து என் நாடு வாழ்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு ஆள உரிமை எங்களுக்கு தான் இருக்கு நான் ஆளும்போது வாழும் போதுதான் தெரியும் என் மக்களுக்கு ஓ இவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்கன்னு என் தாய்க்கு எத்தனை மகனும் இருக்கலாம் என் தாயை அம்மான்னு கூப்பிடலாம் என்னை விட உண்மையான அன்பான மகன் எவன் இருக்க முடியாது அது மாதிரி என் தாய் நிலத்துக்கு எங்களை விட உண்மையான அன்பான மகன் யார் இருக்க முடியாது அது அதுதானே சரி இப்போ ரஜினி அரசியலுக்கு வந்தா தமிழ்நாட்டில் அரசியல் பேசி பிழைப்பு நடத்துற சிலரால இங்க தமிழ்நாட்டில் காணாம போயிடுவாங்க தான் அவர் வரத்துக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அது அவரை வச்சு பிழைக்கலான்னு இருக்கிறவங்க பேசுற பேச்சு ரஜினி வர்றதுல எங்களுக்கு ஒரு அச்சமும் கிச்சமும் கிடையாது வந்தா நாடு நாசமாயிருங்கிற அச்சம்தான் எங்களுக்கு இவங்க வர்றது வந்து இப்ப நான் ஒண்ணு கேட்கறேன் இப்ப ஆங்கிலம் படிச்சா அந்நிய நாட்டுல வேலை ஹிந்தி படிச்சா வடமாநிலத்துல வேலை தமிழ் படிச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலையை நான் சட்டம் போடுவேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்களா காவிரிக்கு எங்கெங்க தமிழர் நிலப்பரப்புல இருந்து தண்ணீர் வழிஞ்சு ஓடுது அங்கெல்லாம் சின்ன சின்ன தடுப்பணைகளை போட்டு ராட்சச குழாய்கள் மூலம் பெருங்குழாய்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு திருப்புவேன் அதை உங்களால் செய்ய முடியுமா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நீங்க இருந்தா சொத்துப்புறம் கர்நாடகாவில் இருக்கு யாருக்கு உண்மையா இருப்பீங்க இது யோசிக்கணும் அது அது வந்து சிலர் சும்மா சொல்றது பார்க்கத்தான் போறோம் பார்க்க போகிறோம் யார் அரசியல் வச்சு இப்போ அவர் அரசியல் வச்சு பிழைக்கலைன்னா எதுக்கு வர்றார் அறுபத்தி ஏழு எழுபது வயசுல எதுக்கு வர்றார் இப்போ எதுக்கு வராரு சரி அப்படின்னா நீங்கள் இவ்வளோ காலம் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக உழைச்சது என்ன எங்கே உழைச்சிங்க போரில் நாங்கள் போது வெளில நீரில் போது எதுலேயாவது இறங்கினு நின்னீங்களா பேசுனீங்களா பண்ணீங்களா சும்மா வரும்போது திடீர்னு இந்த ஒரு படத்தில் வரும்ல ஒரு அமெரிக்க மாப்பிள்ளை ஒரு இன்ஜினியர் டாக்டர் ஸ்டேட் ஹீரோ தானே அப்படின்னா வரும்போது நேரடியா முதலமைச்சர் தான் கேள்விகள் இந்த மாதிரி கருத்து இந்த மாதிரி இது இந்த மானங்கட்ட என் மண்ணில் தான் அதெல்லாம் நடக்கும் வேற எந்த மாநிலத்தில வாழக்கூடாதா ஜன்னாய நாட்டில் யார் வேணாலும் வரலாம் ஜன்னாய நாட்டில் யார் வேணாலும் வரலாம்ல இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள என் தாய்மொழியில பேச முடியுமா அங்கேயாரா இருக்க இது என்னெல்லாம் என் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுற உரிமை எனக்கு இருக்க அப்புறம் என்ன சென்னாயி வச்சிருக்கீங்க இருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடும் நீர் ஓடுமா அப்புறம் என்ன ஜன்னாயி இருக்குது எப்படி எப்படி இருக்குது பாருங்க எதையோ ஒன்று ஆள் ஆளுக்கு சொல்லுவாங்க நம்ம கேட்டுக்கிற வேண்டிதான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் வாழும் உரிமை எவருக்கு உண்டு ஆளு உரிமை தமிழர் எமக்கே உண்டு போட்டா போடுங்க போடலைன்னா போங்க வந்தவன் போன நாட்டை கொடுத்துட்டு நடத்து இல்லுங்க இப்பவே ரேஷனை மூடிட்டான் இந்த குடத்தை தூக்கிட்டு தண்ணி குடிக்க தண்ணி உடனத்திறுவா தெரியுறீங்க ஐயா ரஜினிகாந்த் வந்து என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அதில் ஒன்று இந்த சொல்கிறேன் நாங்கள் வேண்டாம் இது வந்து இந்த நிலத்தில் சேவை செய்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு ஆளுகிற உரிமை எங்களுக்கு தான் இருக்குன்ட்டு அதையும் மீறி வருவது அதிகாரத்துக்கு வரணும்னு நினைப்பது என்பது இந்த வாழ வைத்த தமிழ் மக்களுக்கு செய்கிற பச்சை துரோகம்

அவங்க உத்தரவு இல்லாம திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நாலு பேர் மேலே குண்டா சட்டத்தை பாய்ச்ச முடியாது இப்போ யாரு ஆட்சி செய்கிறான்னு உங்களுக்கு தெரியுது இல்ல இது என்ன குண்டா சட்டம் அளவுக்கு பெரிய குள குற்றமா பெரிய கொடும் குற்றத்தை பண்ணிட்டாங்களா அவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க எல்லாரு மேலையும் வழக்கு இருக்குது அந்த அச்சத்தில் அவங்க என்ன சொல்றாங்களோ கேட்டுக்கிட்டு ஆடுறாங்க தன்னோட உணவை தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி மாட்டிற்சியை வந்து தடை செஞ்சிருக்காங்க இதை நாம் தமிழர் அழற்சி ஒரு தமிழ் அமைப்பா எப்படி பாக்குறீங்க சார் தமிழ் அமைப்பு கிடையாது நாங்கள் ஒரு தேசிய இனத்தின் விடுதலைக்கான புரட்சிகர அரசியல் புரட்சியாளர்கள் நாங்கள் வந்து அப்படி உணவை வந்து என் உணவை நீங்கள் தீர்மானிக்க முடியாது என் உடைய நீங்கள் தீர்மானிக்க முடியாது அது வாழ்விடம் தான் தீர்மானிக்கும் நான் மாட்டுக்கறி தின்பேன் மாட்டுக்கறி தின்பேன் மாட்டுக்கறி திங்கிற விழா நடத்த போகிறோம் அதெல்லாம் மற்றவங்க என் வாய்க்கில் வந்து எடுக்கிற உரிமை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு வேணாமா நீங்கள் சாப்பிடாம இருங்க எங்களுக்கு கறி விலை குறையும் ஒரு பிரச்சனை இல்ல நீ மாட்டு கறி திங்க சோறு நான் செத்த போது வேணம் பல கோடி மக்கள் பட்டினியா சோறு போடு காவிரில தண்ணி வராத போது கடும் வறட்சியில பஞ்சத்துல பாம்பு கறி எலிக்கறி நண்டு நத்தெல்லாம் தின்னம்ல அப்ப எங்க போய் பள்ள கட்டிக்க எல்லாரும் மாட்டுக்கறி சாப்பிடுவேன் பாம்பு கறி சாப்பிடுவேன் பன்னிக்கறி சாப்பிடுவேன் என்ன கறியும் தின்ப எலிய தின்ப எதையும் உனக்க உனக்கன்னங்கிற சட்டம் சந்தையில சந்த கருக்கீட்டை வைக்க கூடாது அது எப்படி கருக்கீன்னு மாடு விக்கிறது எப்படி எப்படி தெரியும் எப்படி தெரியும் எப்படி கருக்கின் பைத்தியக்காரங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நாங்க பைத்தியக்காரங்களோ அவங்க பைத்திக்காரங்க தெரியாத குழப்பம் மாதிரி